இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். நடந்து முடிந்த மிலாடி நபி விழா கர்நாடகா மாநிலம் ஷிமுகா விஜயபுரா மாவட்டத்தில் காந்தி சர்க்கிள் பகுதியில் முஸ்லிம்கள் இளைஞர்கள் மிலாடி நபி ஊர்வலம் போயிருக்காங்க. அந்த ஊர்வலத்தில் ஒலிக்கப்பட்ட கோஷம் என்னன்னு சொன்னா பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு அந்த கோஷம் ஒலிச்சிருக்காங்க. எங்க காந்தி சர்க்கிள் காந்தி சிலை முன்னாடியே பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கோஷம் போட்டிருக்கான். அது எங்கெல்லாம் தேச விரோத ஆட்சி இருக்கோ, குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்கம், இங்க எல்லாமே முஸ்லிம்கள் ரோட்டுக்கு வந்து தேசத்துக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் நாட்டின் இறையாண்மைக்கு எதிராகவும் பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. தமிழ்நாட்டில் பல முஸ்லீம்கள் பேசியிருக்கான், பல முஸ்லீம் தலைவர்கள் பேசியிருக்கான். ஒருத்தன் சென்னையில மேடை போட்டு முஸ்லிம்கள் ஆள் எடுத்துக்கிட்டு சென்றால் விடிவதற்குள் இங்க நாடு முஸ்லீம் நாடா மாறிட்டு பேசியிருக்கான். அதே கர்நாடகால அந்த மிலாடி நபி ஊர்வலத்துல ஒரு ஒலி நாடா டிஜே வச்சு ஒரு ஸ்பீச் போட்டிருக்கான். பதினஞ்சு நிமிஷம் போலீஸ் ஓய்வு எடுத்துக்கிட்டா போதும், நாங்கள் நேருக்கு நேரா நின்று பாக்குறோம், யாரால் முடியும் இந்து ராஷ்டிரம் அமைக்கிறதுக்கு, இங்க இருக்கிற சங்கிகள் இந்து ராஷ்டிரம் அமைக்கிறது சொல்றாங்க, பதினஞ்சு நிமிஷம் போலீஸ் ஓய்வு எடுத்துக்கிட்டா நாங்க நேருக்கு நேர் நின்று மோதி பாக்குறோம். என்ன சொல்றான்? இந்துக்களை கொல்லுவோன்னு சொல்றான். எங்க கர்நாடகாவுல. இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டுல பல முஸ்லீம் தலைவர்கள் பேசிட்டு இருக்கான். கம்பத்தை சார்ந்த ஒரு மௌல்வி ஒரு மதராசால போய் பேசுறான், இங்க நாட்டுல அஜி சட்டத்தை அமல்படுத்தணும், சரி சட்டத்தை அமல்படுத்தணும், முஸ்லீம் சட்டப்படி நம்ம இங்க ஆட்சி அமைக்கணும்ன்றான். அதே இன்னொருத்த கம்பம் பகுதியில சார்ந்த உஸ்பீர் ஒருத்தன் அவன் சொல்றான், என்ன சொல்றான், இந்த இந்தியா மீது படையெடுத்து வந்தா அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்புவார், நரகத்துக்கு அனுப்ப மாட்டான்னு பேசுறான். இப்படி தொடர்ந்து இந்த நாட்டுல நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிராக பேசுறான். பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் போடக்கூடிய முஸ்லிம்களுக்கு நான் சொல்றேன், இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு உண்டுகிட்டு உறங்கிக்கிட்டு சுகபோகமா வாழ்றீங்க இந்தியாவுல. ஆனா பாகிஸ்தான்ல ஒரு துண்டு ரொட்டிக்காகவும் கோதுமைக்காகவும் ரெண்டு கிலோமீட்டர் நிக்கிறான். பசி, பஞ்சம், பட்டினி, குண்டு வெடிப்பு, நாட்டுல அமைதியின்மை பாகிஸ்தான்ல. தயவு கூர்ந்து இருக்கிற முஸ்லீம்களை உணர வேண்டும். அப்படி விருப்பம் சொன்னா நீங்க இந்த நாட்டுல எழுதி கொடுத்துட்டு பாகிஸ்தானுக்கு போயிடலாம். பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொல்றவன் அத்தனை பேரும் நீங்க கிளம்பி பாகிஸ்தானுக்கு போகலாம். இந்த நாட்டுல நாங்க அவங்களை வழி அனுப்பிச்சு வைக்கிறோம். இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இந்த நாட்டுல எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கு எதிராக பேசுறதுன்றது ஏற்க முடியாத விஷயம். நன்றி, வணக்கம்.